Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா தமிழ்ச்செல்வி. இவங்களுடைய வயதுன்னு பார்த்திங்கன்னா 35 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேசம் ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா MA வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா பேக்கரி சொந்தமாக வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பேக்கரியே 2 இடத்துல கடை இருக்கிறதால நல்ல ஒரு வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மாதம்னா 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. நிறைய குடிப்பழக்கம் இருக்குன்றதால இவங்க கூட வாழ பிடிக்காமல் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத, எந்த ஒரு பொண்ணோட தொடர்பும் இல்லாத நல்ல மணமகனாக தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு லைஃப் லாங் உண்மையாக இருக்கணும், எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், இவங்களுக்கு ஃபினான்ஸ் மூலியமாகவும் சொந்தமாக தனியாக ஓன் பிஸ்னஸ், அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வச்சு கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பணத்துக்கும் நகைக்கும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால தனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், எந்த ஒரு குடிப்பழக்கமும் இருக்கக்கூடாதுன்ட்டு சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்களாக தான் எதுவும் இல்லை, இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை அப்படின்றதால வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால ரொம்ப செல்லமாகவே வளர்த்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா நிரஞ்சனா, வயது 36 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா எம்காம் வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா பேக்கரி தான் இவங்க வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மாதம் ஆனால் நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில் வச்சுருக்கிறதால, பேக்கரியும் வச்சுருக்கிறதால நல்ல ஒரு வருமானம் எல்லாத்துலேயும் வருது அப்படின்றதால நல்ல சொகுசாக ஆடம்பர வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா 80 பவுன் மேலே கோல்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லை. இவங்களுக்கு கூட பிறந்தது வந்து 2 அண்ணா, 2 அண்ணன் மேரேஜ் பண்ணி தனி குடித்தனம் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து 2 வீடு இருக்குன்றதால ஒரு வீட்டில் வந்து தான் அவங்க அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க, தனியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மாவோட தான் இந்த பொண்ணு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய மணமகனும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் ஒரு நல்ல படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. படித்த மாப்பிள்ளையும் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மணமகன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.